என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் சென்னையில் இருக்கிற இந்த பிரார்த்தனை மையத்திலையும் சரி, கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் ரெண்டு இடத்துலையும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. இந்த முறை கார்த்திகை தீபம், அதாவது வருகின்ற 13ஆம் தேதி கார்த்திகை தீபம் தொடங்குது. வியாழக்கிழமை முடிஞ்ச அடுத்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நம்ம துவாரகமாயில் நடக்குது. விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பார் அப்பா. கார்த்திகை தீபத்துக்கும் பாபாவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு. கார்த்திகை தீபம் வருஷத்தில் ஒரு நாள் தான் நாம் கொண்டாடுவோம். வருஷத்துக்கு ஒரு நாள் தான் நாம் விளக்கேற்றி வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி கொண்டாடுவோம். ஆனால் பாபா சாந்த சுரூபமாக, அதாவது சொல்லுவார்ல, அவருடைய துவாரகமாய் எப்பயுமே விளக்குகளால் அலங்கரிக்கப்பார். அகல் விளக்குகளால் எப்போதுமே எரிய விட்டுக்கின்னு இருப்பார். காரணம் என்னென்னா, அந்த ஜோதியில் கடவுள் தெரிவார்னுவாங்க. அந்த ஜோதி, இறை ஜோதி, நெருப்பு வடிவத்தில் அந்த ஜோதியில் கடவுளை பார்ப்பார் அவர். அதுதான் பாபா எப்பயுமே அகல் விளக்கு ஏற்றிக்கினே இருப்பார். வருஷத்துக்கு ஒரு முறை நாம் கொண்டாடும் பாபா தினம் தினமும் கார்த்திகை தீபை கொண்டாடினார். நாம் கார்த்திகை தீபத்தை எப்படி சாயனா கொண்டாடணும் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஏன்னா பாபா பக்தராக இருக்கிறோம், நாங்கள் எப்படி கொண்டாடணும்? ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். ஒன்றும் இல்லை, பாபா கார்த்திகை தீபத்தை எப்படி கொண்டாடுவார்னா, முதல்ல கார்த்திகை தீபம் எத்தனை மணிக்கு நம்ம விளக்கு ஏற்றணும்? கண்டிப்பாக 6 மணிக்கு மேலே தான் ஏற்றணும். ஏன்னா 6 மணி வரைக்கும், 6 மணிக்கு முன்னாடி விளக்கு ஏற்றக்கூடாது. சாயனா எவ்வளோ விளக்கு ஏற்றணும்? குறைஞ்சது 27 விளக்கு ஏற்றலாம். குறைஞ்சது 27, 27க்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம். ஏன்னா அன்றைக்கி அது உங்கள் வீடு அளவு, ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் பெரிய வீடாக இருந்தாலும் 27 விளக்கு ஏற்றுங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு கேள்வி சாயனா, என்கிட்ட ஏற்கனவே பழைய விளக்குங்கள்லாம் இருக்குது, அகல் விளக்கு, அதையே ஏற்றலாமா? ஏற்றலாம், தவறில்லை. ஆனால் கார்த்திகை தீபத்துக்கு குறைஞ்சது ஒரு 5 விளக்காவது நீங்கள் புதுசாக தான் வாங்கி ஏற்றணும். பழைய விளக்கு எவ்வளோ இருந்தாலும் இந்த மாதத்துக்கான புது விளக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5 வாங்கியே ஆகணும். நம்மக்கிட்ட எவ்வளோ பழசு இருந்தாலும் புது விளக்கு வாங்கி தான் ஏற்றணும். ஒரு 5 விளக்காவது புது விளக்கு வாங்கி ஏங்கி அது கூட சேர்த்து ஏற்றலாம். அதே போல் வாசலில் விளக்கு ஏற்றணும் சாய்ராம். சில பேர் வாசலில் வசதி இருக்கிறவர்கள் கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். கோலம் போட்டு குத்து விளக்கு முடிஞ்சால் ஏற்றுங்க. குத்து விளக்கு வச்சு ஏற்றணும். அதே மாதிரி நம்ம வைக்கிறோம்ல அகல் விளக்கு, அந்த விளக்கு வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இலை, ஏதாவது மா இலை இல்லை அரச இலை, வாழை இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி இலை மேலே வச்சு ஏற்றுங்க. கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றப்படும் விளக்குகள் தரையில் இருக்காமல் ஏதாவது ஒரு விளக்கு ஒரு இலை மேலே வச்சு ஏற்றலாம். அது அரச இலையாக இருக்கலாம், மா இலையாக இருக்கலாம், வாழை இலையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு இலை வச்சு ஏற்றுறது ரொம்ப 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 சிறப்பு.
6 மணிக்கு மேலே தான், 6:01லேருந்து ஏற்றலாம் நீங்கள். அதுதான், ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் நல்ல நேரம். 6 மணிக்கு முன்னாடி ஏற்றுறதை தவிர்த்துருங்க. பாபா முன்னாடி எத்தனை விளக்கு ஏற்றலாம்? குறைஞ்சது 5 விளக்கு ஏற்றலாம் சாய்ராம். வீட்டுக்குள்ளே 5 விளக்கு பாபா முன்னாடி ஏற்றலாம். 5 விளக்கு ஏற்றலாம், இல்லை 3 விளக்கு, 2 விளக்கு, குறைஞ்சது 5 விளக்கு ஏற்றலாம் அவர் முன்னாடி, தப்பில்லை. அவர் ஜெகஜோதியாக இருப்பார். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த விளக்கு எல்லாமே கார்த்திகை தீபம் வெள்ளிக்கிழமை சுத்தம் பண்ணக்கூடாது. நம்ம வியாழக்கிழமை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடணும். வியாழக்கிழமை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி விளக்குக்கெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற பழைய அகல் விளக்கெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வைக்கணும். அகல் விளக்கு முடிஞ்ச வரைக்கும் மண்ணால் ஆன அகல் விளக்கே யூஸ் பண்ணணும் சாய்ராம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் பித்தளை விளக்கெல்லாம் இருக்குது, இருந்தாலும் கார்த்திகை தீபம் அன்றைக்கி நம்ம அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப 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 சிறப்பு. முடிஞ்சால் நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல எண்ணெய் முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. பஞ்சுத்திரி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஏன் பஞ்சுத்திரி நம்ம யூஸ் பண்ணோம்னா, எண்ணெய்ங்க காலியானாலும் அந்த திரி தீஞ்சு எரிஞ்சிடாது, திரி அப்படியே நிற்கும். நீங்கள் பஞ்சுத்திரி யூஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய் இல்லைன்னா அந்த பஞ்சுத்திரி ஆஃப் ஆகிடும், கீழே வரைக்கும் கருகி கொண்டு வராது. அதனால தான் வாசலில் முதல்ல விளக்கேற்றணும், அதுக்கப்புறமா தான் உள்ளே வந்து உள்ளே விளக்கேற்றணும். முதல்ல வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு வாசல் படியில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா கடவுள் முன்னாடி வந்து விளக்கேற்றணும். அந்த நடைமுறையில் பண்ண. இங்கேருந்து ஏற்றின்னு உள்ளே போகக்கூடாது, உள்ளே ஏற்றிட்டு வெளியே போகக்கூடாது, வாசல்லேருந்து ஏற்றின்னு தான் உள்ளே வரணும். சாம்பிராணி போடணும் அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டுக்கு சாம்பிராணி போடணும், கண்டிப்பாக சாம்பிராணி போடணும். முடிஞ்சால் தோரணம் கட்டுங்க. முடிஞ்சால் வாழை மா தோரணம், மா இலை தோரணம், வேப்ப இலை தோரணம், தோரணம் வீட்டு வாசலில் கட்டுங்க. கண்டிப்பாக கட்டினா ரொம்ப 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 நல்லது. இது எல்லாமே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க விளக்கு ஏற்ற முடியாது, கண்டிப்பாக விளக்கு ஏற்ற முடியாது. ஏன்னா அவங்களாம் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஃபயர் அலாரம் இருக்கும். ஒரு 5 விளக்கு 6 விளக்கு அதிகமாக இல்லை புகை போட்டாவே உடனே ஃபயர் அலாரம் அடிக்கும். அவங்க என்ன சாய் பண்ணுறது? உங்கள் வீட்டில் உங்கள் நாட்டில் என்ன சட்டத்திட்டமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் கொண்டாட முடியும். வாசலில் உங்களால் முடிஞ்சால் ஏற்றுங்க. வாசல் நில வாசல் இல்லை, அது பக்கத்தில் 2 அகல் விளக்கு ஏற்றுங்க. பாபா முன்னாடி ஒரு 2 அகல் விளக்கு ஏற்றுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். அதேமாதிரி அகல் விளக்கு மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு மட்டும் ஏற்றுங்க சாயராம். சில பேர் சாயனா என்கிட்ட பித்தளை விளக்கு அது புதுசாக வாங்கி ஏற்றணும். கார்த்திகை தீபத்துக்கு புதுசாக வாங்கி ஏற்றணும். ஒரு 2 விளக்காவது புதுசாக வாங்குங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க. அதுமாரி சாயனா நீங்கள் இந்திய நேரப்படி 6 மணி ஆனால் உங்கள் நேரப்படி 6 மணி. நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கான நேரம். நீங்கள் இந்திய நேரத்தெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் எப்போ படுக்கிறீங்க அந்த நேரத்துப்படி தானே படுக்கிறீங்க, அந்த நேரப்படி தான் தூங்கி எழுந்துக்கிறீங்க, அந்த நேரப்படி தான் வேலைக்கு போகிறீங்க. உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட நேரம் அந்த நாட்டு நேரம் தான். இந்திய நேரத்தை நீங்கள் கணக்கு பண்ணவே கூடாது.
இந்திய நேரத்தை தயவு செஞ்சு கணக்கு பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் நேரம் எதுவோ கடவுள் அந்த நேரம் தான் ஒதுக்கி இருக்கிறார். இங்கே பகல் அங்கே இரவுன்னும் போது நீங்கள் இரவில் போய் விளக்கேற்ற முடியாது, இல்லை பகலில் போய் விளக்கேற்ற முடியாது. உங்கள் நாட்டில் மாலை 6 மணிக்கு மேலே விளக்கேற்றலாம். இந்திய நேரப்படி ஏற்றுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா சார், ஏன்னா இங்கே அண்ணாமலையார் தீபம் வந்து 6 மணிக்கு ஏற்றுறாங்க, நாங்கள் அப்போ ஏற்றலாமா? ஏற்றக்கூடாது. இறைவன் உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை கொடுத்துருக்கிறார், அந்த நேரம் தான் ஏற்றணும். இதை நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஆனால் அவங்க இப்போ அமெரிக்காவில் இப்போ நைட்டு, இப்போ எனக்கு காலையில் அங்கே நைட்டில் நான் படுத்துருவேனா? படுக்க மாட்டேன்ல. எனக்கு பகலாக இருக்கும். அமெரிக்காவில் நைட் ஆகிடுச்சு, நான் படுக்க போகிறேன்னா படுப்பேனா? படுக்க மாட்டேன். அப்புறம் இந்தியாவில் இரவாயிடுச்சு, நீங்கள் படுப்பீங்களா? படுக்க முடியாது. உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் தான் நீங்கள் ஏற்றணும். அதுதான் சிறந்தது. கடவுள் ஏன்னா அந்தந்த நேரத்தை அந்தந்த நாட்டுக்கு கொடுத்துருக்கிறார்ல, சூரியனோட அமைப்பு அப்படி தானே. எனவே நீங்கள் அந்த நாட்டு நேரம்படி தான் ஏற்றணும். 27 விளக்கு ஏற்ற முடியல சார், என்னன்னா 11 விளக்காவது ஏற்றுங்க. குறைஞ்சது 11 விளக்கு, 9 விளக்கு. ஏன் இதை சொல்லணும் தவிர, விளக்கு நம்ம எவ்வளோ அதிகமாக ஏற்றுறோமோ அவ்வளோ செல்வங்களை வந்து சேரும் நமக்கு. உண்மையிலே அந்த ஜெகஜோதியாக இருக்கிறத யோசனை பண்ணி பாருங்கள். குறைஞ்சது 27 விளக்கு ஏற்ற முயற்சி பண்ணுங்கள். 3 நாள் கொண்டாடுறோமே சார், 3 நாளுமே ஏற்றினா 3 நாளாக ஏற்றுங்க, தப்புலாம் இல்லை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏன்னா எவ்வளோக்கு நம்ம வீட்டில் ஜோதிகள் எரிகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ செல்வங்கள் வந்து சேரும். வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட வைப்ரேஷன் வெளியே ஓடும், கெட்ட வைப்ரேஷன் வெளியே ஓடும். அதனால தான் கோயிலில் எப்பயுமே விளக்கு ஏற்றுவாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப பாபா ஏன் அந்த துவாரகமாயில அவ்வளோ விளக்கு கடை வாங்கி எண்ணெய் விளக்கு கடை வாங்கி எண்ணெய் கடனாக வாங்க பிச்சை எடுத்து நம்ம விளக்கு ஏற்றினவர் பாபா, அகல் விளக்கு ஏற்றினவர். இன்றைக்கும் நம்மளுடைய துவாரகமாயிலையும் சரி, இங்கேயும் நம்ம ஆரத்தி காட்டுறது அகல் விளக்கு தான் இருக்கும். அகல் விளக்கு மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. அதேமாதிரி சாயனா சில பேர் இந்த எலக்ட்ரானிக்கெல்லாம் இப்போ நிறைய இதில் பார்த்தா தண்ணி ஊற்றினா லைட் எரியும். அதெல்லாம் தயவு செஞ்சு அதெல்லாம் பலனே இல்லை. அது அழகுக்கு, அதெல்லாம் அழகுக்கு சுவிட்சு போட்டு வச்சு எடுத்து வைக்கிறது, இது எல்லாமே செய்யலாம், எந்த பலனுமே கொடுக்காது. அதுக்கு நீங்கள் விளக்கேற்ற சும்மா உட்காந்துருக்கலாம். உண்மையிலே சொல்ல, அது எந்த பலனுமே கொடுக்காது. இந்த டிவி விளம்பரம் பண்ணுறது, தண்ணி ஊற்றினால் எரியும் பார்த்தா உள்ள சின்ன லைட் இருக்குது. தயவு செஞ்சு அது நீங்கள் அழகுக்கு வாங்கி வீட்டில் வச்சுக்கிங்க. ஆனால் அகல் விளக்கு ஏற்றுறத மறக்காமல் அகல் விளக்கு ஏற்றுங்க. அதெல்லாம் சும்மா மாடி மேலே ஓர டிசைனில் எங்கே வந்து நெருப்பு வைக்காமல் இருக்கிறோமோ அங்கே வைங்க, தப்பில்லை. ஆனால் அகல் விளக்கு வாங்கி எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுனா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதம் சிவனுக்கு, முருகனுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே உகந்த மாதம். ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம்.
நம்ம பாபாவுக்கு எப்பயுமே உகந்த நாள். அவருக்கு அகல் விளக்கு எப்பயுமே எரியிற நாள். ஏன்னா அவர் முன்னாடி எப்பயுமே அகல் விளக்கு எரிஞ்சிக்கின்னு இருக்கும். அப்படி எல்லாருடைய தெய்வத்தையும் ஒரே நேரத்தில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது என்பதை உணர்ந்து கொண்டு இந்த கார்த்திகை தீபத்தை தங்களுடைய எல்லா செல்வங்களும் சேர்ந்து சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி எல்லா இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் மிக சிறந்த மாதமாக இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நம்மளுடைய துவாரகமாயில விளக்கு ஏற்ற போகிறோம். அதற்கு நீங்கள் என்ன வாங்கி தரதுன்னா வாங்கி தரலாம். இல்லை சாய்னா ஒரு 5 விளக்கு வாங்கிறதுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னா கொடுக்கலாம். ஏன்னா துவாரகமாயை பொறுத்த வரைக்கும் பிச்சை எடுத்து தான் அங்கே விளக்கு ஏற்றுறது. பாபா ஆலயத்தில் பொதுவாகவே அப்படி தான் நடக்கும். எனவே உங்களால் சாயனா இந்த மாதம் நான் என்ன வாங்கி தரேன், ஏன்னா அங்கே நாங்கள் இவ்வளோ விளக்குன்னு இன்னும் பாபா எனக்கு உத்தரவு தரல. எவ்வளோ விளக்கு என்பதை அப்பா எனக்கு சொல்வார். அது மாதிரி வாங்கி தான் ஏற்றுவோம். அதுக்கு என்ன வாங்கி கொடுப்பதற்கு தயாராக இருப்பவர்கள் என் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக அப்பா உங்களுக்கு சகல செல்வங்களையும் மீட்டு சந்தோஷத்தையும் தருவார். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.